நடிகர் விஜய் புதுசா கோட் மோதிரத்தை தன்னுடைய கையில் போட்டு போஸ்ட் கொடுத்த புகைப்படத்தை தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்துல ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இந்த மோதிரத்தை அவருக்கு யார் கொடுத்தாங்க, எதற்காக கொடுத்தாங்க, அதுவும் இன்னைக்கு கொடுத்திருக்கிறாங்க, என்ன காரணம் அப்படிங்கறத பற்றி பார்க்கலாம். இன்று அதிகாலை தான் தமிழக வெற்றிக்கழக மாநாட்டிற்கான பந்தக்கால் நிகழ்ச்சி நடைபெற்ற நிலையில ஒரே நாள்ல நடிகர் விஜயின் thalapathy sixty nine படத்தினுடைய பூஜையும் இன்று காலை நடந்திருக்கிறது. கோட் படத்திற்கு பிறகு நடிகர் விஜய் thalapathy sixty nine படத்தை அறிவித்திருக்கிறார். இந்த படத்திற்கு பிறகு முழு நேர அரசியல்ல ஈடுபட போவதாக அறிவித்திருக்கிறார். ஹெச் வினோத் இயக்கும் இந்த படத்துல நடிகை பூஜா ஹெக்டே, நடிகர்கள் பிரகாஷ்ராஜ், கௌதம் மேனன், மமிதா பைஜு, பாபி தியோல் உள்ளிட்ட பலருமே நடிக்கிறார்கள். இன்று காலை படத்தினுடைய பூஜை நடைபெற்ற நிலையில சில சம்பிரதாய காட்சிகளோடு படப்பிடிப்பு துவங்கி இருக்கிறது. நாளை முதல் முழு வீச்சில படப்பிடிப்பு நடைபெறும் என்கிற நிலையில முதற்கட்ட பாடல் காட்சி படமாக்கப்பட உள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. விஜயினுடைய கோட் படத்துல இடம்பெற்ற மட்ட பாடலுக்கு நடனம் அமைத்த நடன இயக்குனர் சேகர் இந்த பாடலுக்கும் நடனம் அமைக்கும் பணியை மேற்கொண்டு வருகிறார் என்ற ஒரு தகவலுமே வெளியாகி இருக்கு. இந்த நிலையில தான் நடிகர் விஜய் புதிதாக ஒரு மோதிரம் போட்டு இருக்கக்கூடிய போஸ்டை தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல பகிர்ந்திருக்கிறாரு. இந்த மோதிரத்தை கோட் திரைப்படத்தில் நடித்த பிரபல சினிமா தயாரிப்பாளர் டி சிவா விஜய்க்கு கொடுத்திருக்கிறாங்க. கோட் படத்தினுடைய பிரம்மாண்ட வெற்றிக்காக அவர் இந்த மோதிரத்தை விஜய்க்கு அளித்ததாக சொல்லப்படுகிறது. இன்று காலை தான் அவர் விஜய்க்கு இந்த மோதிரத்தை வழங்கி இருக்கிறார். அதாவது thalapathy sixty nine படத்தினுடைய பூஜை இன்று தொடங்கியிருக்கும் நிலையில இந்த மோதிரத்தை அணிந்து விஜய் போஸ்ட் போட்டிருக்கிறார். பிரபல சினிமா தயாரிப்பாளர் டி சிவா ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல கோட் படத்துல நடிச்சிருந்தாரு. இவருக்கு விஜய் மீது ஒரு தனி மரியாதையே இருக்கிறது. மேலும் இவர் விஜயினுடைய தீவிர ரசிகன்னு சொல்லி இருக்கிறாரு. விஜயினுடைய இதற்கு முந்தைய படமான லியோ திரைப்படத்துல எப்படியாவது நடிக்க வேண்டும் என ஆசைப்பட்டாராம். ஆனால் அது நடைபெறவில்லையாம். அதன் பிறகு கோட் படத்தில் எப்படியாவது நடிக்க வேண்டும் என வெங்கட் பிரபுவிடம் கேட்டிருக்கிறார். அதன் பிறகு ஒரு சின்ன காட்சியில அவர் கோட் படத்துல நடிச்சிருக்கிறாரு. காலையில இருந்து விஜய் ரசிகர்கள் செலிப்ரேஷன் மோட்ல இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதிகாலையில தான் மாநாட்டிற்கான பந்தக்கால் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன் பிறகு thalapathy sixty nine படத்தினுடைய பூஜையும் நடைபெற்றிருக்கிறது. இப்போ விஜய் கோட் அப்படின்னு எழுதியிருக்கக்கூடிய அந்த மோதிரத்தை போட்டு ஒரு போஸ்ட் போட்டிருக்கிறாரு. அதாவது அரசியல் மாநாட்டுக்கான முதல் பூஜையும் தான் இறுதி படத்திற்கான பூஜையும் ஒரே நாளில் நடத்தி முடித்திருக்கிறார் விஜய். அரசியல் மாநாட்டுக்கான முதல் பூஜை அது ஒரு தொடக்கமாக பார்க்கப்படுகிறது. சினிமாவிலிருந்து அவர் இந்த படத்திலோட விலக இருக்கிறார், அது ஒரு முடிவாக இருக்கிறது. இரண்டுமே ஒரே நாளில் நடத்தி முடித்திருக்கிறார் விஜய்.